உங்களில் எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்னு சொல்லி எனக்கு தெரியல. பெண்களுக்காக மொத முதல்ல சப்போர்ட் பண்ற விதமா எழுந்த ஒரு குரல் இயேசுவின் குரல். அந்த வாய்ஸை கேட்டோன்னே சுத்தி நின்னமெல்லாம் ஆடி போயிட்டான். உங்கள எவன்டா தப்பு பண்ணல, மொதாவன் இந்த பொண்ணு மேல கள்ள தூக்கி எறியட்டு அப்படி சொன்னோன்னா ஒரு பையன் எரியலையே, எல்லாம் போயிட்டானுல. இதை இப்ப நான் ஏன் சொல்ல வர்றேன்னா, மூணு வயசு குழந்தையில இருந்து முப்பது வயசு பொண்ணு வர, ஏன் முன்னூறு வயசு பாட்டியா இருந்தாவோட பயக்க விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ரேப் பண்ணி கொன்னு போட்டிருக்காங்க. இவனுக்கு தான் இந்த தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா இப்போ ரீசெண்டா பல நியூஸ்கள் பாக்குறேன். இந்த பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடந்த பொண்ணுங்களை ரேப் பண்ணி கொல்றதா இருக்கட்டு, கார்ல தனியா பாய் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்த பொண்ணுங்களை கொல்றதா இருக்கட்டு, இப்படிலாம் நிறைய இந்த ஸ்கூல்ல அப்புறம் வேலை பார்க்குற இடத்துல இப்படிலாம் நிறைய நடந்துட்டே இருக்கு. ஒன்று சொல்ல வந்துருவீங்களே, ஆளே நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் பேசுறான் அப்படி சொல்லி. ஏன் பப்ளிக்ல பேசினா எப்படி கடலை போடுறான் பாத்தியா அப்படி சொல்லுவீங்க. ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டு போனா தள்ளிட்டு வந்துட்டான் பாத்தியா அப்படி சொல்றீங்க. ஒரு ஹோட்டல்ல போய் பேசினா ரூம் போட்டான் பாத்தீங்களா அப்படி சொல்றீங்க. என்னங்கடா. சரி, அந்த பொண்ணுக்கு வீடு இல்லை, அந்த பொண்ணு பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடந்து, அந்த பொண்ணு என்னடா தப்பு பண்ணுச்சு? இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் நான் சொல்றேன். இந்த ஒரு தப்பான பொண்ணை எல்லாரும் சேர்ந்து கூட்டிட்டு வந்து ஏசப்பா முன்ன விட்டு கல்லால் அடிச்சு கொல்லணும்னு சொன்னாங்களா, அந்த பனிஷ்மெண்ட்டை இவனுங்களுக்கு கொடுக்கணும். தப்பு பண்ணவனை நடு ரோட்ல கொண்டு விட்டு யார் யார்கிட்ட இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்றாங்களோ அந்த பொண்ணுங்க கையில கல்லை கொடுத்து இவனுங்க பிளட்டு சொட்ட சொட்ட எரிஞ்சு கொல்லணும். இந்த திட்டத்தை முக்கியமா தமிழ்நாட்டுல கொண்டு வரணும். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுல தான் அதிகமா நடக்கு. ஏன் இந்தியா ஃபுல்லா கொண்டு வந்துட்டா விட சூப்பர் தான். ஸ்டாலின் அங்கிள், இந்த ஒரு திட்டத்தை மட்டும் கொண்டு வாங்க. பொண்ணுங்க அனுமதி இல்லாம எவனும் அந்த பொண்ணை டச் கூட பண்ண மாட்டான். இது ஏதோ விஜய் ஸ்டாலின் அங்கிள் அப்படி சொன்ன டயலாக் மாதிரி உங்களுக்கு தோணலாம். நான் விஜயோட பத்து வயசு கம்மி தான், அதனால நான் அங்கிள் கூட இல்ல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். Jesus always the best. God bless you all. Kanavur கல்யாணம் பார்ட் டூ வீடியோ போடுவேன். ஏன்னா நிறைய தேவையில்லாத கமெண்ட்ஸ்.